இந்த மருத்துவமனை கிண்டியில் உள்ளது. கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மருத்துவமனைன்னு சொல்கிறாங்க இதை. இந்த மருத்துவமனையில் உயர் சிகிச்சை, அதாவது இதயம், கல்லீரல், குடல், கிட்னி போன்ற உயர் சிகிச்சைக்கான இலவச மருத்துவமனை கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை. இது வந்து தமிழ்நாட்டில் எந்த மூலையிலிருந்து வந்தாலும் கிண்டின்னு வந்து இறங்கிட்டிங்கன்னா, கிண்டி வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது மறக்காமல் ஆதார் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும். மற்ற எந்த செலவும் இல்லை இங்கே. முதலமைச்சர் காப்பீடு திட்டம் கார்டு இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு எவ்வளோ பெரிய இதய அறுவை சிகிச்சையாக இருந்தாலும், கிட்னி சிகிச்சையாக இருந்தாலும், குடல் சிகிச்சையாக இருந்தாலும், மற்ற எல்லா சிகிச்சைக்கும் சிறப்பு மருத்துவமனையாக இது கட்டி இப்போ 3 வருஷம் ஆகுது. மக்கள் பயன்பாட்டில் தான் இருக்குது. இங்கே எல்லாமே இலவசம், சாப்பாடு எல்லாமே இலவசமாக தராங்க. இந்த ஆஸ்பத்திரியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இது தேசிய முதியோருக்கான மருத்துவமனை. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து 60 வயசுக்கு மேலே இருக்க வயசு மூத்தவங்க, மூத்த குடிமகன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான சிறப்பு மருத்துவமனை இது. இதில் எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் உண்டு. தங்க இட வசதி, சாப்பாடு எல்லாம் ஃப்ரீ. இதை தயவு செஞ்சு பயன்படுத்திங்க மக்கள்.